அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீ Karate muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் மேசராசி நேயர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் மாதத்தின் வாழ்நாள் பலனுக்குள்ள போகலாம் வாங்க. மேசராசி நேயர்களே, நீங்கள் இப்போ விரைய சனியில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க இல்லைங்களா? இருந்தாலும் இந்த மாதங்கள் உங்களுக்கு மிக சிறப்பாக பலன்களாக தான் இருக்குது, ஓகேங்களா? பெருசாக பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது, நல்லாவே இருக்குது, ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ இந்த மாதங்களை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எப்படி வாழ்வாதாரம், எப்படி பொருளாதாரம் எப்படி கேட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்கள்லாம் எல்லாமே உங்களுக்கு ஒரு பாக்கியமாக அமையுது, ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் தந்தையாருக்கு மிக சிறப்பாக இருக்குது. தந்தையார் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் அவர் பெறக்கூடிய, அவர் என்னென்ன அச்சீவ்மெண்ட் பண்ண நினச்சாரோ அதெல்லாம் அந்த காலகட்டங்களில் அவர் ஆசைகள் நிறைவேறக்கூடிய மாதமாக அந்த மாதங்கள் இருக்கும், ஓகேங்களா? அப்போ வந்து இப்போ பொரு எடுத்தோன்னே சொல்லணும் அப்படின்னு கேட்டோம்னா இந்த காலகட்டங்களில் அதாவது அதாவது நீங்களோட வருமானத்தை ஈட்டுறது பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் ஒரு குடும்பத்தோடு பார்த்தீங்கன்னாக்கா கூட்டு முயற்சியாக பார்த்தீங்கன்னா வருமானத்தை ஈட்டுறது, குடும்பத்தோடு பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி பண்ணி ஒரு நகனப்பு இந்த மாதிரி எடு எடுக்கிறது, ஓகேங்களா? இதெல்லாம் எடு எடுப்போம் கேட்டால் காலகட்டங்கள்லாம் கட்டாயமாக நீங்கள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமான்னு கேட்டாங்க இருக்கும், ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்கள் குழந்தைங்க ஒரு பெண் குழந்தையாக இருக்குது, இல்லை ஆண் குழந்தையாக இருக்கிறாங்க, அவர் திருமணத்துக்கு உண்டான ஒரு ஒரு காசு பணம் சேர்த்து வைக்கிறது அது ஒரு பெரும் பாக்கியமாக அந்த மாதங்கள் உங்களுக்கு அமையும்னு கேட்டாங்க அமையும், ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இப்போ நீங்கள் பட்ட கடன், நீங்கள் வாங்கின கடன் போல இந்த மாதங்களை அடைப்பீங்களா, அடைச்சிருவீங்க. அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்குதுன்னா பிரச்சனை ஓரளவுக்கு சால்வ் பண்ணிடுவீங்க, ஓகேங்களா? அப்போ பொருளாதாரத்தை பார்த்தீங்கன்னா பொருளாதார இந்த நெருக்கடி போகிற அந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு எல்லாம் ஒரு சீர் சீரான போக்கில் வந்துடும், ஓகேங்களா? அதே மாதிரி உங்கள் காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்கள் முயற்சிகள் எல்லாம் பார்த்தா வெற்றி வெற்றி அடையும். உங்கள் இளைய சகோதர சகோதரி இந்த காலகட்டங்களில் பிரிஞ்சிருந்தால் வந்து சேர்ந்துருவாங்க, உங்களுக்கு நம்பிக்கை பார்த்தா நடந்துக்குவாங்க, ஒரு மாமனோட ஒத்துழைப்பு கிடைக்கும், மறு அப்பாவாக அவர் வந்து இந்த காலகட்டங்கள்லாம் ஒரு இணைஞ்சு பண்ணுவார், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு வீடு வாசல் வண்டி வாகன யோகங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குது பார்த்தாங்க ஒரு சீரான போக்கில் அவன் ஒரு நிதானமான போக்கில் உங்களுக்கு இருக்குமா கேட்டால் இருக்குது. அப்போ தாயை அந்த தாயாரோட தாயாரோட இதுவும் இந்த பார்த்த காலகட்டங்களில் ஒரு சுணக்கணத்தை காட்டினாலும் பெருசாக பாதிப்பு கொடுக்காது. அப்போ வீடு வண்டி வாகனம் பார்த்தீங்கன்னா ஒரு மத்தியமாக இருந்தாலும் அது நற்பலனை தான் கொடுக்கும், பெருசாக பாதிப்பு கொடுக்காது. ஆனால் மத்தியமான பலன் தான், ஆனால் பெருசாக பாதிப்பு இருக்காது, ஓகேங்களா? அதே மாதிரி அவங்க உங்கள் பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனை அனைத்தும் சால்வ் ஆகிடும். அப்போ பூர்வீகத்தில் ஒரு இடம் பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் சால்வ் ஆகிடும். இப்போ அது கோர்ட்டில் ஒரு பிரச்சனை, பூர்வீகத்தோட பிரச்சனை நடக்குது, ஒரு பங்காளி பூர்வீக பங்காளிகளோட பிரச்சனை நடக்குது, அந்த காலகட்டங்கள்ல அத்தனையும் உங்களுக்கு ஓரளவு நிவர்த்தி ஆகிடும். காலகட்டங்களில் ஓரளவு நிவர்த்தி ஆகி ஒரு நல்ல நல்ல ரிசல்ட்டுக்காக வரும். அப்போ குழந்தை பாக்கியம் சிறப்பாக இருக்கும். அப்போ ஆண் குழந்தை கேட்டால் பெண் குழந்தை, பெண் குழந்தை கேட்டால் ஆண் குழந்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போ பெண் குழந்தைக்கு தான் அதிக வாய்ப்பு இந்த மாதங்களில் சொல்லலாம். அப்போ பூர்வீகத்தோட விட்ட குறை தொட்ட தொட்ட குறையில தொடர போல் ஒரு ஜ ஒரு ஜனனம் நம்மளுக்கு பிறக்கும், ஓகேங்களா? அந்த அந்த மாதிரி அமைப்பு இருக்குது இருக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜோதிடம், மாந்திரிகம், கலைத்துறை, அரசு அரசியல் தொடர்பு, அரசாங்க தொடர்பு, இந்த மாதிரி எந்த தொடர்புல இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு அனைத்திலும் சிறப்பாக வெற்றி நடை போடுவீங்க, சிறப்பாக உங்களுக்கு இருக்கும், ஓகேங்களா? ரைட். அப்போ குழந்தையோட ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்க நிறைவேற்றி கொடுப்பீங்க. அப்போ உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை அனைத்தையும் தீர்த்துருவீங்களா? தீர்த்துருவீங்க. தாய்மாவோட உறவு நல்லா இருக்கும். தாய்மாவோட வரவு செலவுகள் வர வேண்டியிருந்தாலும் இந்த காலகட்டங்களில் வந்துடும் வந்துடும். நாங்கள் அடிமை வேலைக்கு தான் போகிறோம், நாங்கள் வந்து வே வேறு மாதம் மாத சம்பளம் வார சம்பளம் கூலி வேலைக்கு தான் போகிறவங்களும் பார்த்து இந்த காலகட்டங்களில் ஒரு த ஒரு தடை தாமதத்தை கொடுத்தாலும் ஒரு நல்ல ஒரு அமைப்பாக சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுப்பாங்க. அப்போ கடுமை உழைக்கிற உழைப்பாளிகள் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அப்போ வந்து சுமை மூட்டை சுமை சுமை தூக்கியாக இருக்கட்டும், ஒரு நெருப்பில் வேலை செய்கிறவங்க, ரொம்ப கடினமாக வேலை செய்கிறவங்க, இரவு பகலாக உழைக்கிறவங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி உழைக்கிற உழைப்பாளிகள்லாம் இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு சிறப்பு, நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குமான்னு கேட்டாக்கா கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து ஊரு விட்டு ஊர் பயணிக்கிறவங்க, மாவட்டத்துக்கு மாவட்டம் பயணிக்கிறவங்க, மாநிலத்து மாநிலம், வெளிநாட்டில் பயணிக்கிறவங்க அனைவரும் வந்து காலகட்டங்களில் நல்ல ஒரு புரோஜனம், நல்ல ஒரு புரோஜனம் இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுப்பாங்க. அப்போ அவ திடீர்னு ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சின்ன சின்ன ஆக்சிடென்ட், சின்ன அடிகள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு வரும். அது வந்து பார்த்து உஷார் சூதனமாக இருங்க. ஓகேங்களா? அப்போ இரண்டாம் திருமணத்தை யோகா கல்யாண திருமண யோகம் நல்லா இருக்குது. மூத்த சகோதர ச சகோதரிகள் யோகம் நல்லா இருக்குது. அப்போ உழைப்பே இல்லாத வருமானத்தை பெறக்கூடிய அமைப்பு இந்த மாதம் தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஒன்று போட ரெட்டை. ஓகேங்களா? அப்போ வந்து பணமே போடாத வருமானம். அப்போ இன்னொருத்தர் இன்னொருத்தர் பணத்தை நாம் வாங்கி வச்சுக்கிட்டு நாம் விட்டு சம்பாதிச்சிட்டு இருப்போம். அப்போ அந்த ஆன்லைன் பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். அப்போ அந்த சீ லாட்ரி டிக்கெட்டு, இந்த ஆன்லைன் லாட்ரி டிக்கெட்டு கேரளா பம்பளம் விட்றாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இதெல்லாம் இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். அப்போ நீங்கள் உங்கள் ஜாதகம் இருக்கிறீங்க பார்த்தீங்களா? இவங்க இருக்கிற பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கும்பேசம் ஆன கோயில், இப்போ கும்பாபிஷேகம் ஆகிருக்கணும். கும்பாபிஷேகம் ஆன கோயில் மற்றும் சுடுகாடு பகுதி இல்லை, அதாவது துஷ்ட தெய்வம் காளி அம்மை, துர்க்கி அம்மை, முனியப்பன், கருப்பனார், இந்த மாதிரி சுடுகாடுக்கு கொஞ்சம் அதை தள்ள தள்ளன மாதிரி சுடுகாடு அருகாமையிலும் ஆலயங்கள் இருந்து அந்த இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா மிக சிறப்பாக லக்காக அமையும். சரி, டைம் ஆச்சு. நன்றி, வணக்கம்.